அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நெருப்பு கிரகம் சூரியனே செவ்வாயும் நெருப்பாவான். நெருப்பு கிரகம் சூரியனே செவ்வாயும் நெருப்பாவான். இரண்டு நெருப்பும் ஒன்றாய் சேர்ந்து மகர ராசியில் சஞ்சரிப்பார். இரண்டு நெருப்பும் ஒன்றாய் சேர்ந்து மகர ராசியில் சஞ்சரிப்பார். நெருப்பு கிரகம் சூரியனே செவ்வாயும் நெருப்பாவார். இரண்டு நெருப்பும் ஒன்றாய் சேர்ந்து மகர ராசியில் சஞ்சரிப்பார். அன்பர்களே, சூரியனும் ஒரு நெருப்பு கிரகம், செவ்வாயும் ஒரு நெருப்பு கிரகமாகும். இரண்டு பேருமே தீய கிரகங்கள் என்று சொல்லப்படுவார்கள். சூரியன் ஆதிக்கம், ஆணவம், அதிகாரம் படைத்தவன். செவ்வாய் தளபதி போன்று போராடக்கூடியவன், சாதிக்கக்கூடியவன், வெற்றியை தேடிக் கொடுக்கக்கூடியவன், பாடுபடக்கூடியவன். இந்த இரண்டு நெருப்பு கிரகங்களும் 400 வருடங்களுக்கு பிறகு, 400 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது மகர ராசியிலே ஒன்றாக சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையிலும் 5/2/24 முதல் 12/2/24 வரை இந்த 8 நாட்களுக்கு இந்த நெருப்பு கிரகங்களாகிய சூரியனும் செவ்வாயும் மகரத்திலே சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். அதிலே மகர சங்கராந்தி மாதமாகிய தை மாதத்திலே சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க, அதே மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க இரண்டு நெருப்பு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து மகரத்திலே சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். இதனாலே மேஷம், ரிஷபம் மற்றும் தனுசு ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் கொட்டிக் கொடுக்கவிருக்கின்றார்கள். மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கு, மேசராசிக்கு இந்த மகர ராசி, இந்த சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த மகர ராசி 10ஆம் இடம், அது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அவ்வாறு கர்மஸ்தானத்திலே ஆதிக்கம், அதிகாரம், வெற்றி ஆகியவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ஜீவனஸ்தானத்திலே கர்மஸ்தானத்திலே சஞ்சரிப்பதனாலே இந்த காலகட்டத்திலே மேசராசி அன்பர்களுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வியாபார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல பல உயர்வுகள் கிடைக்கும். இவர்களுக்கு வாழ்க்கையிலே தோல்வி என்பதே ஏற்படாது. இவர்கள் நினைத்த காரியத்தை சிறப்பாக செவ்வனே செய்து முடிப்பார்கள். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த மேசராசி சார்ந்த அன்பர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். இந்த காலத்திலே தொழில் முனைவோர்களுக்கு அவர்களுக்கு அந்த தொழிலை பெருக்குவதற்கான பலவிதமான நன்மைகள் தேடி வந்து சேரும் அவர்களுக்கு, இந்த மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே அந்த தொழிலை பெருக்குவதற்காக, வியாபாரத்தை பெருக்குவதற்காக, வருவாயை கூட்டுவதற்காக பலவிதமான புதிய யுக்திகளை, பலவித புதிய தந்திரங்களை, பலவித புதிய வழிமுறைகளை பின்பற்றுவார்கள். பின்பற்றி வெற்றி காணுவார்கள். இப்படி உத்தியோகஸ்தானத்திலே, கர்மஸ்தானத்திலே, தொழில் ஸ்தானத்திலே சஞ்சரிப்பதனாலே இந்த மேசராசி அன்பர்களுக்கு தொழிலே வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுபோல ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் 9ஆம் இடத்திலே, மேசராசிக்கு 10ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறார்கள். அதுபோல ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் சஞ்சரிப்பதனாலே இந்த ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்கள் நிலபுல சொத்துக்கள் வாங்குவார்கள். நிலபுலங்கள் சொத்துக்கள் வாங்குவார்கள். பூமி யோகம் அவர்களுக்கு உண்டு. மேலும் அவர்களுக்கு நிதி சிறப்பாக வந்து சேரும். பண பற்றாக்குறை இருக்காது. பணம் அதிகமாக வந்து சேரும். பணம் கொட்டி கிடக்கும். இந்த ரிஷபராசி ராசியை சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கு நிதி நிறைய கிடைக்கும். இவர்களுக்கு இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள், மாணவர்கள் இந்த 2024ஆம் ஆண்டிலே கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். சிறப்பாக கல்வி கற்பார்கள் இவர்கள். மேலும் இந்த ரிஷபராசி ராசியை சார்ந்த அன்பர்களும் அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு, அரசு வேலை கிடைக்கும் என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அரசு வேலையும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நிலவர சொத்துக்கள் வாங்குவார்கள். நிதி பணம் நிறைய சேரும். வியாபாரத்தை பெருக்குவார்கள்.
மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மற்றும் அவர்களுக்கு அரசு வேலைக்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அரசு வேலை கிடைக்கும். அதிலே நல்ல செய்திகள் கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுபோல தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்களும் நிலவலங்கள் வாங்குவார்கள். செவ்வாய் பூமி காரகன் என்பதனாலே அவர்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்வார்கள். தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் பல விதமான நிதி வந்து சேரும். அவர்கள் புதிய நண்பர்கள் வந்து சேர்வார்கள். நண்பர்கள் புதிது புதிதாக இவர்களுக்கு நண்பர்கள் வந்து சேர்வார்கள் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. தனுசு ராசி சார்ந்த அன்பர்களுக்கு இந்த சமுதாயத்திலே அவருடைய சமூக வட்டம் விரிவடையும். சமூக வட்டம் விரிவடையும். நல்ல அந்த அவருடைய உறவு, அவருடைய நட்பு, சிநேகிதம் உள்ள அந்த வட்டாரம், அந்த அளவு, அந்த எண்ணிக்கை அதிகமாகும். சமூக வட்டம் அவர்களுக்கு விரிவடையும். அவர்களை அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுடைய வட்டாரம், அந்த சூழல் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு இந்த வாழ்க்கையிலே, இந்த காலகட்டத்திலே வாழ்க்கையிலே பல புதுவிதமான புத்துணர்ச்சி பெறுவார்கள் இந்த தனுசு ராசி சார்ந்த அன்பர்கள். புதிது புதிதாக அவர்களுக்கு உணர்வுகள் தோன்றும். ஒரு தன்னை அறியாத ஒரு புதுவிதமான உத்வேகமும் உணர்ச்சியும் உற்சாகமும் அவன் தைரியமும் அவர்களுக்கு தோன்றும். அவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவார்கள். பல பல புதுவிதமான நன்மைகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து சேரும். அவர்களே எதிர்பார்க்காத பலவிதமான நன்மைகள் அவர்கள் வந்து சேரும். தனுசு ராசிக்கு பணம் ஸ்தானமாகிய, மனம் ஸ்தானமாகிய, பண வரவு ஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலே மகரத்திலே, ஒரு ராசிக்கு இரண்டாம் இடம், ஒரு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அவ்வாறு தனுசு ராசிக்கு இரண்டாம் இடம் மகரம். அந்த மகரம் என்ற பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே எப்படியாவது காரியத்தை சாதித்து முடிக்கக்கூடிய வல்லமை படைத்த நெருப்பு கிரகங்களாகிய சூரியனும் செவ்வாயும் வந்து அமர்ந்து, அதிலும் செவ்வாய் உச்ச பலம் பெற்று அமர்வதனாலே அவரோடு பக்க பலமாக தன்னோடு நெருப்போடு இன்னொரு நெருப்பும் சேர்ந்து அந்த பண வரவு ஸ்தானத்திலே அமர்வதனாலே இந்த தனுசு ராசி சார்ந்த அன்பர்களுக்கு புதிய புதிய நண்பர்கள், உறவுகள் உருவாவார்கள், உண்டாகுவார்கள். அவர்களுக்கு சமூக வட்டம் பெருகும்.
அவரை அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். அவர்கள் நினைத்தபடி பண வரவு அதிகமாகும். நிதி பற்றாக்குறை இருக்காது. நிதி கொட்டோ என்று கொட்டும் அவர்களுக்கு. ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்திலே மகரத்திலே சூரியனும் செவ்வாயும் சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே மேஷராசி அன்பர்களும் ரிஷபராசி அன்பர்களும் தனுசு ராசி அன்பர்களும் மிகச் சிறப்பான பல பலன்களை அடையவிருக்கிறார்கள். மேஷத்திற்கு தொழில் ஸ்தானம் என்பதனாலும், ரிஷபத்திற்கு உத்தியோகஸ்தானம் என்பதனாலும், தனுசு ராசிக்கு பண வரவு ஸ்தானம் என்பதனாலும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான வசதியான பணம் கொட்டுகின்ற மிக சௌரியமான சந்தோஷமான வாழ்க்கையை, வெற்றி மிகுந்த வாழ்க்கையாக, லாபம் மிகுந்த வாழ்க்கையாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் வாழ்க்கையை அனுபவிக்கவிருக்கிறார்கள். பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையிலான இந்த 8 நாட்கள் காலகட்டத்திலே அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.